உதயகுமாரும் சுமியும் வந்து பார்க்காமே காதல் பண்றாங்களாம் இது வரைக்கும்.
ஓ, பஞ்சு நெருப்பு பத்திக்காமே காதலு.
ஆமா,
பத்திக்கிச்சுன்னா அப்ப எப்படி பத்தாமே இவ்வளவு காதல் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்புறாங்க. நீ நம்புறியா?
எனக்கு தெரியலையே அது. அப்ப நீ நம்பலன்னா அப்ப உண்மையிலேயே அப்ப நான் அந்த ஒரு விஷயம் நடக்கலங்கிற சொல்ல வர்றியா?
எது பஞ்சு நெருப்பு பத்தாம எப்படி வந்து காதல் வரும்?
உதயகுமாருங்கிற கேரக்டரே இல்லைங்கிறியா?
உதயான்னு சொன்னாலே ஏன் பொத்துக்கிட்டு வரணும்? இப்ப உங்களை யாராவது திட்டினா எனக்கு கோவம் வரும். உங்க கூட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறனால.
ம்.
அப்ப ஒருத்தனை சம்பந்தமே நம்ம பேசும்போது கோவம் வருதுன்னா எப்படி கோவம் வரும்?
அதுவுமே வந்து என்னைய திட்டிட்டா கூட பரவாயில்ல, நம்மளுடைய கமாண்டர்ஸு அவங்களுடைய கமாண்டர்ஸு சப்போர்ட் பண்றவங்க எல்லா பேரையும் சேர்த்து மொத்தமா திட்டும்போது அப்ப என்ன அளவுக்கு காதல் வெறியில வந்து இந்த அம்மா தெரியுதுங்கிறது எனக்கு தெரியல.
ம் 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 நேத்து ஒரே நாள்ல எல்லாருமே மாறி வந்துட்டாங்களாங்கிட்டு. அப்ப நான் மாறல, நான் நானாதான் இருக்கேன்.
ஆ.
நீங்க தான் சுத்தி அடிச்சு யார் என்னன்னு தெரியாம போய் பார்த்து பட்டு அனுபவிச்சு கேவலப்பட்டவனா திருப்பி என்கிட்டயே வர்றீங்க.
ம்.
இதுக்கு ஆரம்பத்திலே நான் கெட்டவா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு போனப்ப சரி அவளே ஒத்துக்கிறாளே, அப்ப அண்ணனே விடாம இவ்வளவு தூரம் வச்சிருக்குதுன்னா அப்ப சூர்யாவோட கேரக்டர் எப்படி இருக்கும்?
ம்.
ஊரே எதுக்குது, ஆனா அவர் விட மாட்டேங்கிறாரே, அப்ப அவகிட்ட என்ன மாதிரி குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கணும்.
ம்.
சரிங்களா? இப்ப நீ இவங்க சொல்ற பேச்ச கேட்டுக்கிட்டு போய் என்னை விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா திருப்பி மாமா நீ அவ கூட வாழ்றதை விட சூர்யா கூட திருப்பி போ மாமான்னு சொல்லிட்டு நான் ஏதாவது ஒரு வாழ்க்கையை தேடி போந்தா அப்ப உங்க நிலைமை என்ன ஆகும்?
நீ ஏற்கனவே ஒரு தடவை என்கிட்ட சொன்ன தெரியுமா, நீ வந்து என்னை விட்டுட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஆனா அங்க போய் உன்னால ஒரு நாள் முழுசா இருக்க முடியுமா?
ஆமா.
இவ பண்ற அட்டூழியங்கள் அக்கிரமத்தை பார்த்துக்கிட்டு உன்னை உட்கார வச்சுக்கிட்டே போய் போன் பேச போவா, கல்லுக்கம் விளையாடுறேங்கிற சாக்கில் யாருக்கிட்டையாவது கடலை போடுவா, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்.
ம் ம்
நீ டென்ஷன் ஆகி திருப்பி இங்க ஓடி வருவ.
ம்
ஆனா நீ வரும்போது நான் உன் கூட இருக்க மாட்டேன், நான் எங்கேயோ போயிருவேன், என் வழியை பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி சொன்ன தெரியுமா?
ஆமா. ம் ஆமா.
அதெல்லாம் என் மனசுல வந்து போகுமா இல்லையா?
ஆமா.
அதனாலதான் நான் மொத்தத்துக்கு வந்து ஒரே பக்கமா இருக்குன்னு முடிவு எடுத்துட்டேன்.
ம்
ஆனா இந்த அம்மா போற போக்க பார்த்தா பைத்தியம் பிடிச்ச அலையாத குறையா காதல் பைத்தியம் பிடிச்சு தெரியுது.
சரி, நான் எவ்வளவு விஷயத்த அனுசரிச்சு போனேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் நீங்க வரும்போது என்ன சொன்னீங்க? எப்பா குடும்பம் அது இருந்துச்சோ இல்லையா அது எனக்கு தேவையில்லை, தெரியாது, நான் தெரியாம எதையுமே பேச மாட்டேன்.
ம்.
வந்தீங்க, அப்போதைக்கு நானும் கஷ்டப்பட்டேன். திருப்பி நமக்குள்ள புடிச்சிச்சு, பட்டும் படாமையும் தொட்டும் தொடாமையும் இருந்தோம்.
ஆமா
அப்புறம் உங்களுக்கு ஏதோ என்கிட்ட பிடிச்சதுனால நீ போக கூடாதுப்பான்னு சொன்னீங்க. அதோட சரி நானும் இந்த சிங்கப்பூர் போயிட்டு இருந்ததுல இருந்து மோதிரம் மாட்டினீங்க, லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்க, அதோட அப்படியே விட்டவதான் நானும்.
ஆமா.
உங்களுக்குன்னு எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா குடும்பம் வந்துருச்சுட்டீங்க, திடீர்னு பார்த்தா வீட்டை எழுதி வச்சுட்டேன் நீங்க, திடீர்னு பார்த்தா கட்டின துணியோட வந்து நின்னீங்க, திடீர்னு பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போனோம். வெளியே வந்து பார்த்தா ஒண்ணுமே இல்லாத ஒரு பிச்சைக்காரங்க மாதிரி ரெண்டு பேருமே இருந்தோம். அப்ப எவ்வளவு விஷயத்த நான் தான் இப்ப போனீங்க, எல்லாம் செய்றீங்க, அந்த பையனுக்கு ஜெயிலுக்காக அலைஞ்சிங்க, பெயில் எடுத்தீங்க, லட்ச லட்சமா செலவு பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க.
செலவு பண்ணி என்னப்பா பிரயோஜனம்?
ஒரு நிமிஷம் இருங்க. எல்லாமே உங்க விஷயத்துல நீங்க சொன்னது, அத வர்றப்ப சொன்ன விஷயங்கள் வேற, இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்க விஷயம் வேற. ஆனா ஏன் விஷயத்துல ஏதாவது மாற்றம் ஆயிருக்கா?
இல்ல
நான் ஏதாவது வேற யாராவது லவ்ங்கிற பேர்ல போனேனா, இல்ல பாலாவை தேடி போனேனா, இல்ல உங்களை மாதிரி நான் பாலாவுக்கு செய்வேன், பாலாவை பார்ப்பேன், பாலாவை எல்லாம் பண்ணுவேன் இப்ப வரைக்கும் நான் சொன்னேனா?
இல்ல.
நேத்து கூட நீங்க அவனை அசிங்க அசிங்கமா கிழிக்கும் போது கூட வேணாம் விடுப்பான்னு தானே உன்னை நான் சொன்னேன். இல்ல நீ திட்டக்கூடாதுன்னு சொல்லி நான் சொன்னா
நேத்து மத்தியானமே நேற்று மத்தியானம் உங்களுக்குலாம் தெரியாத ஒரு விஷயம், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நேற்று லீவு தானே, குடியரசு தினம் ஞாயிற்றுக்கிழமை, அதனால வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்தோம். அப்போ பாலாட்டிருந்து போன் வருது. போன் வந்தப்ப நான் வந்து அவன்கிட்ட என்ன கேட்டேன், ஏன்டா உன் பிள்ளைகளுக்காக நீ என்னடா பண்ண, இது வரைக்கும் உன் பிள்ளைகளுக்காக ஏதாவது செஞ்சியா, ஆனா விசாரிக்க மாத்திரம் செய்யற அப்படின்னு சொல்லி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும் போதே வார்த்தை முத்திருச்சு.
ஆமா,
அப்ப நான் திட்டுனேன் அவனை. அப்பயும் ஒண்ணுமே சொல்லலை. சரி அவர் பேசினா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டான். இதே வந்து பாலாவை வந்து ரொம்ப இன்னமும் பாலா கூட நெருக்கமா அவ இருக்கிறா அப்படின்னு இருந்தா நான் திட்டும் போது இவளுக்கு கோவம் வந்திருக்கணும். ஆனா கோவம் வரல. ஏன்னா அவன் எதுவுமே பண்ணலைங்கிறது தெரியும். நேத்து கூட முதற்கொண்டு சொல்றா, கோகுலு அப்படிங்கிறவன் தான் அத்தா அத்தான்னு சொல்லி உசுரா இருக்கான். திலீப்பா இன்னமும் உன் மேல நம்பிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கான் பாலா, அவனுக்காகவாவது நீ அவங்கள போய் பார்த்துட்டு வா. இப்படி குடிச்சு குடிச்சு காசை பூரா காலி பண்றதுக்கு கொஞ்சமாவது அவங்கள போய் பார்த்து அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸோ இல்லை ஏதாவது வாங்கி கொடு, ஏதாவது செய்ய அப்படின்னா நீ என்னடி சொல்றது நான் என்னடி கேட்கறதுங்கிற.
உங்கள்கிட்ட 1000 ரூபாய் கேட்கலையா?
என்கிட்டயே 1000 ரூபா கேட்டேன்.
கோகுல வச்சுக்கா எனக்கு 1000 ரூபாய் கொடுன்னு கேட்டான்.
அட.
அப்பதான் அவர் கேட்டாரு, ஏண்டா நாசமா போனவனே கோகுலுக்கு 1000 ரூபாயா, அவனுக்கு கோடி கோடியா கொடுக்கலாம்டா, அவன் அறிவுக்கு அவன் அத்தான்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு நான் பெத்ததுதான் என்னை மதிக்கல, ஆனா நீ பெத்தது என் மேல அத்தா சாரித்தா, அத்தா குடுத்தா, அத்தா செல்லத்தா தானே வந்து முத்தம் கொடுத்துருவேன் கட்டி பிடிச்சி. அவன் எப்படி தெரியுமா இவரோட வீக்னஸ் பாயிண்ட பார்த்து நான் தான் சொல்லுவேன், போடா அத்தா ஒரு முத்தம் கொடுறான்னா கொடுத்துருவாரு, இந்தடா வச்சுக்கடா போடா அப்படின்றவாரு. அதனால என்ன சொல்றேன், 1000 ரூபாய் கொடுத்து நீயே வச்சுக்கடா கோகுலன்ட்டான். இவெல்லாம் வச்சு குடும்பம் நடத்தி வாழ்ந்து இந்த திரிப்பாங்கிறவன் மட்டும்தாங்க அடிமையா போத மாதிரி கிடக்குறான். பாலா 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 பாலாங்கிற போதை இருந்தா அவன் வெளியே வரமாட்டியான். நான் தான் சொல்லிட்டு கூட போ, இந்த அவ்வளவுதான் காலேஜ் போறியா, இந்த வாரத்துல ஒரு நாள் போய் பார்த்து ஒரு 500 ரூபாய்க்கு ஒன்று வாங்கி கொடுக்க மாட்டாங்க. முந்தா நாள் இவருக்கே தெரியாதுங்க, 1500 ரூபாய்க்கு நான் தான் தீனி வாங்கி கொரியர் போட 500 ரூபாய் கேட்டாங்க. என்னை திட்டினாரு, 500 ரூபா கொரியருங்கிறது போடுறதுக்கா அப்படின்ட்டு. அப்புறம் வாங்கி எல்லாம் போட்டு பிஸ்கட்டு, மிச்சர் 1 கிலோ, காண அரை கிலோ, சோப்பு, சாம்பு எல்லாம் வாங்கி பெரிய 8 கிலோ எல்லாம் போட்டு கொரியர் பண்ணி அனுப்பி விட்டுட்டேன். சரி நம்ம வந்து போகாட்டினாலும் பிள்ளைய பாவம் தீனிக்கு இது பண்ணுவேன், ஏன்னா இங்க இருந்தா கோகுல அடிக்கடி பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லுவேன்ட்டு மனசு கேட்கல. என்னதான் நான் எவ்வளவு போதையா இருந்தாலும், எவ்வளவு காமத்துல இருந்தாலும், எவ்வளவு டென்ஷன்ல இருந்தாலும் தாய்க்கு பிள்ளைக்கு எப்ப பசிக்க என்னங்கிறது தெரியும். அதுதான் தாய்.